இப்போது ஒரு முக்கியமான விஷயம் நான் வந்து ஷேர் பண்ணேன். எல்லாமே முக்கியம் தான், இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான ஒரு வார்த்தை. யாரையாவது நீ அழிக்கணும்னா நீ வந்து வில்லு விட வேணாம், சொல்லு விட்டாலே போகிறோம், அவன் அழிஞ்சிடுவான்னு. இந்த கதையை நான் படித்தேன், யாரோ சொல்லியும் கேட்டேன், நான் டிவிலையும் பார்த்தேன். இது ஒரு தெய்வீக கதை. அதாவது ஒரு அரக்கன் இருக்கான், காளியை வணங்கி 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 காளியோட ஆசீர்வாதம் வாங்கிட்டான். அவன் என்ன சொல்கிறான், எனக்கு ஒரு சாபம் இருக்குது, இந்த அம்பாளோட பார்வதின்ற ஒரு அம்பாளோட பராசக்தி, அந்த அவளால் தான் நான் அழிவு வரும், நான் செத்துருவேன், என்னை நீ காப்பாற்றணும், நான் வந்து உன்னோட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கேன், அழியா வரம் வேணும், எனக்கு வந்து சாவே வரக்கூடாதுன்னு உன்ட்ட வந்து நான் கேட்குறேன். ஆனால் நீ என்ன சொல்கிற, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நீ பராசக்தியில் சாகணும்னு அது நடந்து தீரும்னு சொல்லிட்டேன். அப்போ இவன் சொல்கிறான், நீ வந்து இப்போது காளி எனக்கு நீ வந்து எனக்கு பராசக்தியிலேருந்து என்ன என் உயிரை காப்பாற்றினா நான் இங்கே வெட்டின்னு செத்துருவேன் அப்படின்னா. காளி ரொம்ப துடிச்சு வச்சுருவா, ஏன்டா இப்படி என் சாவடிக்கிற, ஏன் இப்படி பண்ணுற, இந்த வரத்தை நீ மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது, பராசக்தியை சாப்பம் இருந்தால் நீ அப்படி தான் இருக்கணும். சரி நான் எப்படி இதுலேருந்து வெளில வரணும்? அப்போ என்ன சொல்கிற, நீ எல்லாம் ஒரு தெய்வமா, நீ எல்லாம் ஒரு பராசக்தியா, அழகாக இருந்தால் போருமா, அறிவு இருக்காதா உனக்கு அப்படின்னு நீ அவளை தூட்டுற. அப்படியே உருவம் சின்னதாகிடும், இவ்வளோண்டு ஆகிடுவா. உனக்கு நீ இப்படி பார்த்து அவளை வெட்ட வேண்டாம், கீழே இப்படி இறங்க வரும்போது நீ வெட்டிடு அவளை, முடிஞ்சு போச்சா அப்படின்னா. நீ பராசக்தியை கொல்றதுக்கு தானே வந்தேன் அப்படின்னா. சரின்னு இந்த சீக்கிரட்டை காளி வந்து அந்த அரக்கன்ட்ட சொல்லிட்டான். மறுநாள் பராசக்தி வரா, அதே மாதிரி இவன் தூட்டுறான். அவ்வளோ பெரிய பிம்பமான அந்த பராசக்தி அகில உலகத்துக்கே ஆட்சி செய்கிறவ இந்த நெகட்டிவ் வார்த்தைங்க, தப்பான வார்த்தைங்க, இந்த தூற்று தூற்றி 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 அவ்வளோ பெரிய எனர்ஜி டவுன் இவ்வளோ ஆயிடுச்சு. இவன் எடுத்து போயிட்டு வெட்டி அவளை தலை வெட்ட போகும்போது காளியெல்லாம் பார்த்துட்டே இருக்கா. அப்போ வந்தார் சிவபெருமான், வந்தார். பராசக்தி நீ யார் தெரியுமா, நீ உலகத்துக்கு அகிலாண்ட ஈஸ்வரி, உன்னால தான் ஒரு பிரபஞ்சம் இருக்குது, நாடு ஊட ஒரு ஒரு ஜீவராசியும் உன்னால தான் பலம் பெற்று வாழுது, நீ அப்படி இப்படின்னு போந்து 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 பேச பழையபடி பழைய பெரிய உயிரும் உருவம் வந்துடுச்சு. அப்போ என்ன பண்ணிட்டா, அப்போ தான் தெரிஞ்சது இவன் என்ன தூட்டியிருக்கான்னு. ஒரு அடி அடிக்கிறா, நரகாசுரனா அந்த அசுரன் செத்துட்டு. இப்போ இதுலேருந்து கண்ணில் என்ன சொல்ல வரேன்னா, எப்பேற்பட்ட பிரம்மாண்டமான சக்தி கொண்டவங்களா இருந்தாலும் கெட்ட வார்த்தையும் நெகட்டிவ் எனர்ஜியும் பேசக்கூடாத வார்த்தைங்க பேசினா தூற்றினா சிறியதாக ஆயிடுவாங்க. ஸோ இதுதான் தெய்வத்துக்கும் பொருந்தும், மக்களுக்கு நமக்கும் பொருந்தும். தூற்றுறவங்களை கண்டு பயப்படாத, சின்னதாகிடாதீங்க. உங்களை உங்களுக்கு இருக்கிற வைப்ரேஷன், உங்களுக்கு இருக்கிற பாசிட்டிவ் மோட்டிவேஷன், எந்த ஒரு வார்த்தையும் உங்களை சின்னதாக ஆக்கிடக்கூடாது. சின்னதாக நீங்கள் ஆகிட்டீங்கன்னா தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ யார் வார்த்தையும் எந்த வார்த்தையும் எந்த சொல்லும் உங்களை கொல்லக்கூடாது. நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் வெல்ல முடியும். யார்கிட்டையும் நீங்கள் அடிமை ஆகிடாதீங்க, யாரையும் கண்டு பயப்படாதீங்க, அஞ்சாதீங்க, துணிஞ்சு நில்லுங்க. துக்கம் இல்லை. இதுதான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண வேண்டிய கதை.